ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பட்டாணி குருமா தான் செய்ய போகிறேன். சோம்பு பட்டை கிராம்புலாம் போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, தக்காளி போட்டு வதக்கிட்டு, பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு நான் 3 காய் போட்டிருக்கிறேன். சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி போட்டுருங்க. தக்காளி போட்டால் அடி பிடிக்காது. அப்புறம் உப்பு போட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. அப்புறம் நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து உரசி தான் போட்டிருக்கிறேன். அந்த பீட்ரூட் உரசதில் வந்து நல்லா நான் வந்து எப்போயுமே உரசி தான் போடுவேன். அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மசாலாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் இதில் வந்து தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் மூணையும் அரைச்சிருக்கேன். 2 தக்காளி அரைச்சிருக்கிறேன். அப்போ தான் குழம்பு கலர் வரும். அப்புறம் குழம்பு மசாலா தூள் போட்டுட்டு இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. அப்புறம் நான் வந்து இதை வந்து குக்கருக்கு மாற்ற போகிறேன். ஏன்னா அந்த காயெல்லாம் வந்து நல்லா குழைய வெந்தால் தான் குருமாவுக்கு நல்லாயிருக்கும். மசாலாவும் நல்லா வெந்து எண்ணெய் மிதந்து வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வில் வச்சா ரொம்ப நேரம் வைக்கணும். குக்கரில் வச்சா மசாலாவும் நல்லா வெந்து காயும் நல்லா வெந்து வரும். 5 விசில் வந்து வச்சேன். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக கலராக வந்திருக்குது. குக்கரில் வச்சா அந்த மசாலாலாம் நல்லா வெந்து எண்ணெய் மிதந்து வரும். அப்புறம் குருமா காயும் கொஞ்சம் நல்லா குழஞ்சி வந்தால் நல்லா குழு குழுன்னு நல்லாயிருக்கும். அதனால் நான் 5 விசில் வச்சேன். பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் வந்து எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றுவேன். ரொம்ப எண்ணெய் ஊற்றினா எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்காது, திட்டிடுவார். தக்காளி அரைச்சி ஊற்றினோடனே குழம்பு கலர் வந்திருக்கு பாருங்கள். நான் 2 தக்காளி அரைச்சேன். மீடியம் சைஸில் 2 தக்காளி அரைச்சேன். நான் ஆப்பிள் தக்காளி அரைங்க, இல்லைன்னா நாட்டு தக்காளி புளிப்பு வந்துடும். Okay, tata.